Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கடையில் இருந்தால் ஒரு சின்ன ஒரு பதிவு. என்ன பதிவுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள். ஜஸ்ட் நான் இப்போ தான் சாப்பிட்டேன். மணி 3:45 சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சரி, இப்படி உட்காந்து கடையில் வேலையே இல்லை. அதனால் கொஞ்சம் இவருக்கும் கை கொஞ்சம் நல்லா ஒரு கையெல்லாம் பிரித்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு சமாளிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சாப்பிட்டேன்னா மேத்தி பாஜி. மேத்தி பாஜி குறையாக தான் இருந்தது. வெந்தயக்கீரை, அதில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளிலாம் போட்டு அது ஒரு சப்ஜி மாதிரி பண்ணி தால் பண்ணி காலையில் செஞ்சு கொண்டாந்தாச்சு. இப்போ சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டேன்னு சொல்லுங்கள், சரிங்களா? என் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் தரீங்க. அதுக்கு நன்றி நன்றி நன்றி. எனக்கு ஒரு சின்ன ஒரு பதிவு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். கடந்த ஒரு 5-6 மாதமாகவே எனக்கு அந்த லெஃப்ட்டு கால் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கால் காட்டுறது தப்பாக நினைக்காதீங்க. இந்த கால் வந்து பயங்கரமாக உழையுது. நின்றுக்கிட்டு இருக்கும் போது உழைய மாட்டுக்கு, கீழே உக்காந்துட்டேன்னா உழையுது. அது என்ன ஏதுன்னே தெரியல. நானுமே டாக்டர்கிட்ட சொல்லி மருந்தெல்லாம் வாங்கி எல்லாம் செஞ்சு டாக்டர் சொல்லுவாங்க நல்லா வாக் பண்ணுங்க. நான் நடக்கிறனே நட, என் வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் மாப்பா, மாப்பாலேருந்து பின்ன ஆப்பா, தாப்பா, காப்பான்னு எல்லாம் நடந்து நடந்து தினம் ஒரு என்னோட நடையே தினம் ஒரு மணி நேரம் வாக் ஆகுது. அதனால் நீங்கள் நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க. அதுக்கு என்ன மருந்து எடுக்கலாம், என்ன ஏதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நான் மெடிக்கலில் தான் 4-5 இடம் மாத்திரையும் சாப்பிட்டேன். அவங்க நல்லா வாக் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பின்ன அதுக்கப்புறம் போன வாரம் இவர் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனோம் பார்த்தீங்களா, அந்த ஆஸ்பத்திரி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க மெடிக்கல்காரங்க சொல்கிறாங்க நல்லா வாக் பண்ணுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு. ஆஸ்பத்திரிக்காரங்க சொல்கிறாங்க சில ஒரு ஏஜுக்கு மேலே நமக்கு வந்து வயசாக அப்படி ஆகும், ரெஸ்ட் எடுங்கன்னு. இப்போ நான் மெடிக்கல்காரங்க பேச்சு கேட்கட்டா, டாக்டர் பேச்சு கேட்கட்டா, நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்க்கும் போது அந்த வலி இல்லை, ஓகேவா? சும்மா இப்படி உட்காரும் போது கால் வந்து இப்படி குடையிற மாதிரியே இருக்குது. குடையுதுன்னா குடையுது, பயங்கரமாக குடையுது. நான் என்ன செய்வேன், இந்த கால் எடுத்து வச்சு இப்படி அமுக்கிக்கிட்டே இருந்தால் இன்னும் குடையிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன செய்ய சொல்லுங்கள். நான் திருப்பி திருப்பி கால் எடுத்து காமிக்கிறேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு யாராவது தெரியுமா சொல்லுங்கள். இது சொல்லுவாங்க தெரியுங்களா, குடைச்சல் காலில் குடையுது குடையுதுன்னு, அந்த மாதிரி எனக்கு வந்து குடைச்சல் இருக்குது. இப்போ நம்ம வேலை இருந்தால் நம்ம பாருங்கள், நிற்கலாம், ஓடலாம், என்னமோ செய்யலாம். வேலை நேரத்தில் கொஞ்ச நேரம் உட்காரலாம்னு நினைக்கும் போது அந்த கால் வந்து இன்னும் வந்து பயங்கர குடையுது. அந்த நேரம் நான் என்ன செய்வேன், இந்த கால் எடுத்து இப்படி வச்சுப்பேன். இப்படி இப்படி தூக்கி மேலே வச்சா அந்த கால் குடைச்சல் இல்லை. அது என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும், எனக்கு ரொம்ப நாளாக இந்த ஒரு டென்ஷனாக இருக்குது. என்ன மாதிரி பிரச்சனை உங்களுக்கு யாருக்காவது இந்த பிரச்சனைக்கா சொல்லுங்கள். சொல்லுவாங்க ஏஜ் ஆனாலே வந்து அந்த பிரச்சனை வரும்னு. நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை வந்து நான் சின்ன பிள்ளை இருந்தால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கால் உழையுது கால் குடையுது. அவங்க படுக்கும் போது என்ன செய்வாங்க, அந்த காலை வந்து கட்டில் காலில் வச்சு இப்படி அமுக்குவாங்க. இப்படி இந்த கட்டில் பிடிச்சி இப்படி அமுக்கி இப்படி படுப்பாங்க. ஆனால் அமுக்கும் போது அந்த குடைச்சல் இருக்காது. நானுமே அப்படி ட்ரை பண்ணேன், ஓங்கி இப்படி அமுக்கிட்டே இருந்தால் குடைச்சல் இல்லை. இந்த அப்படி எடுத்துட்டேன்னா அப்படி குடையிற மாதிரி இருக்குது. அது என்னவா இருக்கும்? நானும் அதான் பார்த்தேன். நம்ம மெடிக்கல்காரங்க, நடக்க சொல்கிறாங்க டாக்டருக்காரங்க. சில ஏஜுக்கு அப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு அவங்க சொல்கிற மாதிரி எனக்கு அந்த ஏஜ் ஃபீலிங்லாம் கிடையாது. நான் எவ்வளோ வேணால் வேலை எந்த வேலையும் செஞ்சிருவேன். அசலாட்ட நான் வந்து வேலை பார்க்கறதுக்கு பின் போக மாட்டேன். நடக்கிறத பற்றி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பின்ன நான் ஒரு நாள் மெடிக்கல் சொல்கிற மாதிரியும் செஞ்சு பார்த்தேன், அதுவும் கேட்கல. டாக்டர் சொல்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க ரெஸ்ட் எடுங்கன்னு. ரெஸ்ட் எடுக்க எடுக்க படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. சரிங்களா? தூக்கம் வராமல் சும்மா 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 படுத்தா பின்ன உடம்பு டயர்டாக வர மாதிரி இருக்குது. அதனால் என்ன செய்யட்டும் ஏன் செய்யட்டும் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. என் வீடியோ பார்க்குறதுல யாராவது ஒருத்தவங்க இந்த இது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ரிப்ளைக்காக நான் காத்துட்ருப்பேன். கண்டிப்பாக எனக்கு ரிப்ளை தாங்க. நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீடியோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் கேட்டிருந்தேன், 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க எந்தெந்த ஊர்லன்னு பார்க்கணுன்னு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ மும்பையில் நல்லா மழை, ஆனால் இப்போ 2 நாள் மழை இல்லை, பயங்கரமாக வேர்க்குது, வெயில் அடிக்குது. உங்கள் ஊரில் என்ன கிளைமேட் சொல்லுங்கள். நிறைய பேர் எனக்கு ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, மிக்க நன்றி. இதே போல் ஆதரவு எனக்கு என்றென்றும் தாங்க. சரிங்களா? இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். உங்களுக்கு யாராவது என்னோடய ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன், கண்டிப்பாக என்ன மெடிசன் எடுக்கணும், என்ன செய்யணும்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். அந்த கால் உளைச்சல், லெஃப்ட்டு கால் உழையுது எனக்கு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை மாதிரி இல்லைன்னா வேறு ஏதாவது வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்து தரேன். எனக்கு இப்போது இந்த கால் வலினால் என்னால் வந்து பெரிய வீடியோவில் எதுவும் எடுக்க முடியல. அதனால் சின்ன சின்ன வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கலாம். Tata, bye bye, love you. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye, love you.